ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதில் உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி ஒரு பப்ஸ் மாதிரி செய்யலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மிக்சர் பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இது வந்து ஓமம், இதை வந்து கையில் வச்சு தேய்ச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டாக வர மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு பசைஞ்சு ரெடியாக இருக்குது. இதில் வந்து ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி நாம் ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாவு கரைச்சி வச்சுக்கலாம் பேஸ்ட் பண்ணுறதுக்காக. இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் செய்யலாம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கையில் கூட மசிச்சு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி நாம் வேக வச்சு சேர்த்ததுனால இது வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நாம் மாவு தேய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நாம் வச்சுருந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்கும். இதில் வந்து நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது.
இந்த அளவுக்கு சின்ன சைஸை நாம் உருண்டைகளாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து எல்லாமே உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நாம் தேய்ச்சிக்கலாம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் மடித்ததுக்கப்புறமா ஒரு சைடு மட்டும் இந்த கரைச்சி வச்சுருந்த கோதுமை மாவு பேஸ்ட் வந்து லைட்டாக தடவிட்டு இந்த மாதிரி ஒரு சைடு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த சைடு வந்து ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ண மாதிரி ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருந்த எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி டபுள் சைடும் ஃபோல்ட் பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை நாம் பொரித்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு மூணாக சேர்த்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா மேலே போட்ட உடனே கருகிடும். அதனால் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் ஒவ்வொன்றா சேர்த்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். அப்போ வந்து நாம் இந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது அதிக நேரம் வேக டைம் எடுக்காது. ஏன்னா உள்ளே வந்து ஸ்டஃபிங் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். நல்ல ஒரு சூப்பராக ஹெல்த்தியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் செஞ்சு தரலாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நாம் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளர உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி நீங்களும் கோதுமை மாவை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.